யோசிக்காதேங்கோ, சீரழிஞ்ச வாழ்க்கை இது சொல்ல கேளுங்கோ. அன்னம்மாக்கா அன்னம்மாக்கா பொன்னம்மாக்கா ஓடியாருங்கோ, இந்த நாட்டில் எங்கள் கதை கேட்டு பாருங்கோ. சீமை இங்கு சொர்க்கம் என்று யோசிக்காதேங்கோ, சீரழிஞ்ச வாழ்க்கை இது சொல்ல கேளுங்கோ. மூத்தவன் முருகன் முழு நாளும் வேலை, இளையவன் ராசன் ராப்பகல் வேலை, நடுவில் நகுலன் அங்கும் இங்கும் வேலை, எப்பவுமே நித்திரதான் எங்களுக்கு வேலை. அன்னம்மா கோய் அன்னம்மாக்கா பொன்னம்மாக்கா ஓடியாருங்கோ, இந்த நாட்டில் எங்கள் கதை கேட்டு பாருங்கோ. சீமை இங்கு சொர்க்கம் என்று யோசிக்காதேங்கோ, சீரழிஞ்ச வாழ்க்கை இது சொல்ல கேளுங்கோ. மரக்கறி மட்டன் கறி பிரிச்சினில் பல நாளில் சூடு காட்டி சாப்பிட்டு என்னாக்கு செத்து போச்சுதடி. பனியாலே தும்மலடி, ஹீட்டராலே தலையிடி, உயிர் வாழ இங்கு வந்து ஊரு மாறி போனேனடி. அன்னம்மா கோய் அன்னம்மாக்கா பொன்னம்மாக்கா ஓடி யாருங்கோ, இந்த நாட்டில் எங்கள் கதை கேட்டு பாருங்கோ. சீமை இங்கு சொர்க்கம் என்று யோசிக்காதேங்கோ, சீரழிஞ்ச வாழ்க்கை இது சொல்ல கேளுங்கோ. பேரப்புள்ள பலரடி பெயர்களோ புதிதடி, ஆசையான கதை திட இங்கிலீஷு வேணுமடி. அந்தரத்தில் வாழ்க்கையடி எவருமே பிசியடி, முன்னானத்தான் சொல்லுறேண்டி எங்கள் வாழ்க்கை போச்சுதடி. அன்னம்மா கோய் அன்னம்மாக்கா பொன்னம்மாக்கா ஓடி யாருங்கோ, இந்த நாட்டில் எங்கள் கதை கேட்டு பாருங்கோ. சீமை இங்கு சொர்க்கம் என்று யோசிக்காதேங்கோ, சீரழிஞ்ச வாழ்க்கை இது சொல்ல கேளுங்கோ. குளிருக்கு விஸ்கி அடி, வெயிலுக்கு பியர் அடி, குறுக்கால போவார் கண்டதுக்கும் தண்ணி அடி. ஆண் என்ன பெண் என்ன எதுக்குமே சமமடி, இருட்டினில் டான்ஸ் தான் எங்களுக்கு ஸ்டைல் அடி. நம்மா கோய் அன்னம்மாக்கா பொன்னம்மாக்கா ஓடி யாருங்கோ, இந்த நாட்டில் எங்கள் கதை கேட்டு பாருங்கோ. சீமை இங்கு சொர்க்கம் என்று யோசிக்காதேங்கோ, சீரழிஞ்ச வாழ்க்கை இது சொல்ல கேளுங்கோ. கலைக்கூட பள்ளிக்கூட கொமிட்டிகள் பலதடி, கூட்டத்திலே கேள்வி கேட்டு கண்டபடி கெடுபிடி. படிச்சவர் பழையவர் என பல பெயரடி, பதவிக்கும் பெயருக்கும் போட்டி போட்டு அடிபிடி. நம்மா கோய் அன்னம்மாக்கா பொன்னம்மாக்கா ஓடி யாருங்கோ, இந்த நாட்டில் எங்கள் கதை கேட்டு பாருங்கோ. சீமை இங்கு சொர்க்கம் என்று யோசிக்காதேங்கோ, சீரழிஞ்ச வாழ்க்கை இது சொல்ல கேளுங்கோ.
கூழ் தன்னோ கஞ்சி தன்னோ குடித்துட போறேனடி, வயல் வழி பரம்பிலே நடந்துட வாரேனடி. கொண்ட நாடு விட்டு வந்து கந்தறந்து போனோமடி, கப்பலிலோ வள்ளத்திலோ வர போறேனடி. அன்னம்மாக்கோய் அன்னம்மாக்கா பொன்னம்மாக்கா ஓடி யாருங்கோ, இந்த நாட்டில் எங்கள் கதை கேட்டு பாருங்கோ. சீமை இங்கு சொர்க்கம் என்று யோசிக்காதேங்கோ, சீரழிஞ்ச வாழ்க்கை இது சொல்ல கேளுங்கோ.